Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் பவர் ட்ரில்லரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு கேஜுவலும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய power driller VST SAKTHI 130-DI. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு கேஜுவலும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த ட்ரில்லரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லருங்க. இந்த ட்ரில்லரோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 HP power கொண்ட வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. 100 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின பவர் ட்ரில்லருங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால ரொம்பவே நல்ல கண்டிஷன் இருக்குதுங்க. டயர் எல்லாம் வண்டியில் வந்த டயரே இருக்குதுங்க. ரொம்பவே நல்ல பட்டனோட இருக்குதுங்க. இந்த ட்ரில்லரை கொண்டு கரும்புங்கட்டை அழித்து ஓட்டும் பணி, வாழை மரங்களுக்கு பட்டம் கட்டும் பணி, கரும்பு தொகைகளுக்கிடையே பார் கட்டும் பணி இதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரில்லரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு கேஜுவலும் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில்லரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. நேம் போர்டே தெளிவாக தெரிகிற மாதிரி காட்டியிருக்க பார்த்துங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ட்ரில்லருங்க. இந்த ட்ரில்லரும் இந்த கேஜுவலும் சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் தான் ஒரு ட்ரில்லர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ரெண்டும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபா தாங்க விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரில்லரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand 4 wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், பவர் ட்ரில்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.